Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் வெஜ்ஜு கறி தோசை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது தொட்டுக்க தான் எதுவுமே தேவையில்லை. ஏன்னா இதுலேயே வந்து நல்லா மட்டன் டேஸ்ட்டுக்கு நம்ம மீல் மேக்கரை வச்சு செஞ்சுருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் ஏதாவது சட்னி கூட செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் நான் இதுக்கு எதுவுமே சைடிஷாக வச்சுக்க மாட்டேங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க அந்த கறி தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ கறி தோசைக்கு, வெஜ்ஜு கறி தோசைக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணணும் இல்லையா? அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை கொதிக்க வச்சுருவோம். அதில் வந்து மீல் மேக்கரை தண்ணி கொதித்தோடனே நம்ம போட்டுருவோம். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்து ஒரு இரநூறு கிராம் மீல் மேக்கரை இது வேக போட்டலாம். ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறக்கிடலாங்க. ரொம்ப வேக விட்டிங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும். ஒரு கொதி வந்தோடனே இதுக்கு நல்லா கொஞ்சம் பெருசாயிரும். அப்போ இறக்கிட்டு நல்லா ஆறினோடனே தண்ணியை நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இது கொஞ்சம் அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், நல்லா உப்பி பெருசாகிடுச்சு பாருங்கள். இதிலே நல்லா உப்பி இதாகிடுச்சு. ரொம்ப நேரம் வச்சிட்டோம்னா குழஞ்சி இதாகிடும். அதனால் இதுவே போதும். இப்போ நல்லா ஆறினோடனே புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஆறிடுச்சு. இந்த மீல் மேக்கர் பாருங்கள், நம்ம போடும்போது எவ்வளோ சின்னதாக இருந்துச்சு. இது நல்லா துணியில் போட்டோடனே நல்லா பெருசாகிடுச்சு. இப்போ வந்து இது தண்ணி இல்லாமல் இப்படி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். புழிஞ்சிட்டு சும்மா விரலையே இந்த மாதிரி நசுக்கி விட்ருங்க. ரொம்ப சில பேர் வந்து மிக்சியில் போட்டு தூளாட்டம் ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரி வேணாம். நம்ம மட்டன் டேஸ்ட்டுக்கு இருக்கிறனால இந்த மாதிரி மட்டன் பீஸ் மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். அப்படி உங்களுக்கு ரொம்ப மெலிசாக வேணும்னீங்கன்னா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாங்க. ஆனால் இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி பிச்சு விட்ருங்க. ரொம்ப மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா அது வந்து அந்த மீல் மேக்கர் டேஸ்ட்டே தெரியாது, அது கூழ் மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். நல்லா புழிஞ்சிட்டிங்கன்னா ஈஸியாக வரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா மசிய வேகட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசம் வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மசாலையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மீல் மேக்கரையும் இதோடு சேர்த்துருங்க. பாருங்கள், இது பார்க்கும்போதே மட்டன் மாதிரி இருக்கும். இப்போ இது நல்லா இதோட அந்த மசாலாலாம் கலந்து வர மாதிரி நல்லா வேக விட்டுறலாம். தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். எல்லாமே சேர்த்தாச்சு. காரம் உப்புலாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் பொடியை வேணால் அந்த மாதிரி கொத்தி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா இதோட கோட்டாகி வரும்.
நல்லா சுக்கா மாதிரி நல்லா சுருண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுறலாம். ஏன்னா அந்த மசாலாலாம் நம்ம இப்போ தான் போட்டிருக்கோம். அதெல்லாம் நல்லா மசாலா வாடை போய் நல்லா சுக்கா மாதிரி சுருண்டு வரணும். கொஞ்சம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கூட ஆகலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியெலாம் நல்லா சுருண்டு வந்துருச்சு. நல்லா இந்த மசாலா கலவையெல்லாம் நல்லா கலந்துருச்சு. இன்னும் கூட நல்லா சுக்கா மாதிரி நம்ம வேக வச்சு கூட போடலாம். எனக்கு இது போதும்னு நிறுத்திக்கிறேன். நம்ம திருப்பி நம்ம தோசையில் ஊற்றுனதுக்கப்புறம் திருப்பி போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆயிரும். நல்லா மொறு மொறுன்னு வெந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதோட கடைசியாக நம்ம கொத்தமல்லியும் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகு ஜாஸ்தியாக வேணால் மிளகுத்தூள் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். ஏன்னா அந்த மிளகுத்தூள் சேர்க்கறதுனால டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். பொடியாக நறுக்குன்னா கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்ல அருமையான வெஜ்ஜு மட்டன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் சாம்பார் சாத்து ரச சாத்து கூட தொட்டு அப்படியே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தோசையில் தான் நம்ம சே சேர்த்து சுட போகிறோம். கறி தோசை, வெஜ்ஜு கறி தோசை செய்ய போகிறதுனால இப்போ நம்ம தோசைக்கல்லை போட்டு நம்ம ஊத்தப்பம் மாதிரி ஊற்றி நம்ம இது மேலே இந்த மசாலா வச்சு சுட்டோம்னா அருமையாக இருக்கும். கறி தோசைலாம் தோற்று போயிருங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம வந்து எடுத்துகிட்டு தோசை ஊற்றிடலாம். இப்போ தோசைக்கல் வச்சுருக்கேன், இது காயட்டும். இப்போ கல் காஞ்சிச்சு, நம்ம தோசை ஊற்றிடலாம். ரொம்ப மெலிசாக ஊற்றாமல் ஊத்தப்பம் மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ இது மேலே நம்ம ஏற்கனவே செய்து வச்ச வெஜ்ஜு கறியை நம்ம போட்டுடலாம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஸ்டவ்வில் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ சுற்றியில் எண்ணெய் ஊற்றிடுங்க.
இது மேலே கொஞ்சோண்டு ஆனியன் சேர்த்துக்கலாம். இந்த ஆனியன் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வெந்து அது ஒரு வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்த உடனே நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ தோசை கரண்டி வச்சு கொஞ்சம் இப்படி அமுக்கி விட்ருங்க. அப்போ தான் அந்த வந்து மாவில் வந்து நல்லா ஒட்டிக்கிறோம். இப்போ இந்த சைடும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா கறியிரும். நம்மளுக்கு வந்து தோசை மட்டும் தான் வேகணும். இந்த மசாலாலாம் வெந்துருச்சு. அதனால் தோசையை நல்லா வெந்த உடனே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துடலாம். ஜம்முன்னு வெஜ்ஜு கறி தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான வெஜ்ஜு கறி தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.